வேல் சிவாவின் வேட்டைக்காரன் எபிசோடு நான்கு, காதலின் வாசல். அத்தியாயம் தொடங்குகிறது. ஒலி: கிளப்பின் ஆரவாரமான இசை, மது கோப்பைகள் மோதும் சத்தம், மக்கள் பேசும் அரவம். வேல் சிவா குரல் அமைதியான குரலில், நான் இப்போது ஒரு நிழல். இவர்களின் கும்பலில் ஒருவனாக இருக்கிறேன். ஆனால் எனது வேட்டை தொடங்கியது இந்த இருட்டுக்குள்தான். நான் தேடும் உண்மைகளை இங்குதான் கண்டுபிடிக்க முடியும். காட்சி ஒன்று, மாஃபியா கிளப். வேல் சிவா ஒரு மூலையில் அமர்ந்துள்ளான். அவன் ஒரு மது கோப்பையை கையில் வைத்திருக்கிறான், ஆனால் அதை குடிப்பதில்லை. அவன் சுற்றிலும் உள்ள மனிதர்களை கவனமாக கண்காணிக்கிறான். ஜே ஒரு மேசையில் அமர்ந்து யாரோ ஒருவரிடம் கடுமையான குரலில் பேசிக் கொண்டிருக்கிறான். வேல் சிவா தனக்குத்தானே, ஜே என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் துரோகம் செய்வார்கள். எனக்கு தேவை ஒரு துருப்புச்சீட்டு. வேல் சிவா அமர்ந்திருக்கும் போது ஒரு வாடிக்கையாளர் ஒரு இளம் பெண்ணிடம் கடுமையாக பேசுகிறார். அந்த பெண் பயத்தில் நடுங்குகிறாள். அவள் ஒரு பரிமாறுபவர். அவள் பெயர் ரேகா. வாடிக்கையாளர், நீ ஒரு வேலையை சரியாக செய்ய மாட்டாயா? ரேகா அமைதியாக நிற்கிறாள். வாடிக்கையாளர் அவளை தள்ள பார்க்கிறார். வேல் சிவா உடனே எழுந்து வாடிக்கையாளருக்கும் ரேகாவுக்கும் நடுவே செல்கிறான். வேல் சிவா மெதுவாக ஆனால் ஆழமான குரலில், இங்கே என்ன நடக்கிறது? வாடிக்கையாளர் ஆத்திரத்துடன், நீ யார்? என் வேலையில் தலையிடாதே. வேல் சிவா புன்னகையுடன், உங்களுக்கு தேவை ஒரு உதவி, அவளுக்கு தேவை ஓர் அமைதி. வாடிக்கையாளர் ஆத்திரத்தில் வேல் சிவாவை தள்ள பார்க்கிறான். வேல் சிவா ஒரு வினாடியில் அவனை அடக்கி தரையில் சாய்க்கிறான். சுற்றிலும் இருந்தவர்கள் பயத்தில் விலகிச் செல்கிறார்கள். ரேகா ஆச்சரியத்துடன் வேல் சிவாவை பார்க்கிறாள். பின்னணியில் இசை மெதுவாக மாறுகிறது. இனிமையான இசை ஒலிக்கிறது. காட்சி இரண்டு, காதல் மலர்தல். வேல் சிவா ரேகாவை ஒரு அமைதியான பகுதிக்கு அழைத்துச் செல்கிறான். பின்னணியில் மெல்லிய இசை மட்டும் ஒலிக்கிறது. ரேகா கண்ணீருடன், நீங்கள் ஏன் வந்தீர்கள்? இந்த இடமே ஆபத்தானது. வேல் சிவா, பயம் உன்னை எதுவும் செய்யாது. நீ பயந்து நடுங்கினால் உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ரேகா அவனது குணத்தால் ஈர்க்கப்படுகிறாள். அவள் மனதில் உள்ள பயத்தை வேல் சிவாவிடம் சொல்கிறாள். தனது கனவுகளைப் பற்றியும் சொல்கிறாள். ரேகா, எனக்கு இங்கே வேலை செய்ய பிடிக்கவில்லை. ஆனால் என் குடும்பத்துக்காகத்தான் நான் இங்கு வேலை பார்க்கிறேன். இங்கு பேசிக்கொள்வது எல்லாமே குறியீட்டு பெயர்கள். ஒரு குறியீட்டு பெயர் சொன்னார்கள். வேறு எதுவும் எனக்கு தெரியாது. வேல் சிவா உள்ளுக்குள் அதிர்ச்சியில், குறியீட்டு பெயரா? என்ன குறியீட்டு பெயர்? ரேகா, அது ஒரு பாஸ் பற்றி பேசினார்கள். வேறு எதுவும் தெரியாது. வேல் சிவா ரேகாவின் அப்பாவித்தனத்தில் ஈர்க்கப்படுகிறான். அதே நேரத்தில் அவள் தன் பயணத்திற்கான ஒரு புதிய வழியை காட்டிவிட்டாள் என்பதை உணர்கிறான். வேல் சிவா, நீ எனக்கு ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லிவிட்டாய். இனி நீ தனியாக இல்லை. உன்னை காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பு. ஒலி சஸ்பென்ஸ் இசை ஒலிக்கிறது. வேல் சிவா ரேகாவின் கையை பிடித்துக் கொள்கிறான். ரேகாவின் முகம் ஆச்சரியத்திலும் அதே நேரத்தில் பயத்திலும் உள்ளது. அத்தியாயம் நிறைவு.